டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம MESMERIZE ACADEMYயில் TET எக்ஸாமுக்கான புக்ஸ் வந்து இப்போ நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். சப்போஸ் நீங்கள் யாராச்சும் TET எக்ஸாமுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, MESMERIZE ACADEMY books நீங்கள் வாங்கணும்னு நினச்சி இன்னும் வாங்கலை, சப்போஸ் எதனா புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருந்தால் வாங்கலாம் அப்படின்னு எதனா ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸ் உங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னா ஆர்டர் பண்ணலாம். ஸோ என்னென்ன புக்ஸ் வந்து என்னென்ன ப்ரைஸ்க்கு இப்போ நம்ம போட்டிருக்கோம் அப்படின்றத நான் தெளிவாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு ஃபர்தராக உங்களுக்கு என்ன புக்கு தேவைப்படுமோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் என்னென்ன ஆஃபர் நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றத நான் இப்போ வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து TET exam paper two உடைய P Y Q, so previous year question paper ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த previous year question paper book வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு. அது நிறைய பேர் வாங்குனதால புக் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. ஸோ இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த TET எக்ஸாமுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இப்போ வாங்குறவங்களுக்கும் ஸோ நம்ம இந்த இந்த பேட்டர்னில் அந்த ஸ்பைரல் பைண்டிங் பேட்டர்னில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு சில புக்ஸ் இப்போ இந்த சோஷியல் சயின்ஸ் மேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதே பேட்டர்ன்லேயே புக்கே இப்போதைக்கு அவைலபிள். ஸோ இருக்கிற புக்கை நம்ம இந்த மாதிரி பேட்டர்ன்லேயும் தரோம், இல்லாததை இந்த மாதிரி ஸ்பைரல் பேட்டர்ன்லேயும் நம்ம இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நார்மலாக நீங்கள் ஏற்கனவே வாங்கின மாதிரி தான். ஸோ ஆல் சப்ஜெக்ட் வாங்குறீங்க, தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் மொத்தமாக எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைஸ் நம்ம போட்டோம். அதே ப்ரைஸ் தான் நம்ம வந்து இப்பயும் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு எதனாச்சும் பர்டிகுலராக ஒரு சப்ஜெக்ட் வேணும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தமிழுக்கு மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் வந்து அந்த தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வாங்கிக்கலாம். இல்லை இங்கிலீஷோ இல்லை சைக்காலஜியோ இல்லை மேக்ஸ் அண்ட் சயின்ஸோ இல்லை சோஷியல் சயின்ஸோ, ஸோ இதில் உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் தேவைப்படுதோ அது மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த ருபீஸ் மட்டும் பேமெண்ட் பண்ணி அந்த புக்கை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ கொரியர் சார்ஜ் நம்மளுக்கிட்ட கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் என்ன புக்ஸு நீங்கள் வாங்க போகிறீங்களோ அதுக்கான பேமெண்ட் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். ஸோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறத கடைசியாக நான் சொல்லிடுறேன், எப்படி வந்து நீங்கள் வந்து புக்கு ஆர்டர் பண்ணணும் அப்படின்றத. ஸோ இந்த வீடியோவோட எண்டில் நான் சொல்லிடுறேன். இதில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் தமிழ் மீடியத்துலேயும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்துலேயுமே இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து போத் நீங்கள் எதில் வேணுமோ நீங்கள் அதில் தனியாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சோஷியல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள். ஸோ அதனால் வந்து அதை நம்ம வந்து வேறு எதுவும் பண்ண முடியாது. சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரெண்டுத்துலேயுமே available, Tamil medium and English medium. So உங்களுக்கு என்ன என்ன புக்ஸ் வேணுமோ அதை நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை மொத்தமாக வேணும்னாலும் ஸோ இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அடுத்தது TET Tamil ஸ்டடி மெட்டீரியல் வேணும், நான் sixth to tenth study material நான் வாங்கலான்னு இருக்கேன் நம்ம அகாடமியில் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ப்ரைஸ் போட்டிருக்கோம். ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டி அறுநூற்றம்பது ரூபான்னு நம்ம போட்டிருக்கோம். இதனுடைய இந்த புக்கோடைய ப்ரைஸ். இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைரல் பைண்டிங்லாம் கிடையாது. ஸோ புக்காகவே உங்களுக்கு வந்துடும். இந்த புக் வந்து இப்போதைக்கு ஒரு லிமிட்டட் ஸ்டாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. யார் வேணும்னு நினைக்கிறீங்களோ பிஃபோராக ஆர்டர் பண்ணுங்கள், அவங்களுக்கு அந்த புக்கு கிடைக்கும். இது வந்து சிக்ஸ்த்து டு டென்த்தை கவர் பண்ண புக்காக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து TET English study material. So இந்த புக்கு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இது நிறைய பேர் வாங்கியும் இருக்கீங்க. இப்போதைக்கு ஸ்டாக் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே லிமிட்டடான ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. உண்மையாலுமே நான் வந்து சும்மா வந்து இவங்க வந்து ஏதோ லிமிட்டட் ஸ்டாக்குன்னு சொல்கிறதால தான் நம்ம வந்து வாங்குவோம் அப்படின்லாம் கிடையாது. சப்போஸ் இந்த ஸ்டாக்கு காலியான பிறகு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த புக் வந்து ஸ்பைரல் பைண்டிங் தான் நான் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதுக்கு முன்னாடியே வாங்குறவங்களுக்கு இந்த புக்காகவே கிடச்சிரும். இதுவுமே சிக்ஸ்த்து டு டென்த்து இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ், இம்பார்ட்டண்ட்டான கிராமர், ஸோ எக்ஸாம் ரிலேட்டடாக மட்டும் நான் படிக்கணும், நான் ஜஸ்ட்டு ஒரு இருபது மார்க்குக்கு மேலே நான் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த புக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கிலீஷ் ஸ்டடி நோட்ஸ் இதுவுமே சிக்ஸ் ஃபிஃப்டி தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க இதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது TET சைக்காலஜி நோட்ஸ். இது தமிழ் மீடியத்திலுமே இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்திலும் இருக்குது. உங்களுக்கு எதில் வேணுமோ நீங்கள் அதிலே வாங்கிக்கலாம். இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் நம்ம போட்டிருக்கோம். இது புக்காகவே இருக்குது. இதுவுமே லிமிட்டெட் ஸ்டாக்ஸ் தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து TET எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு. ஸோ இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சேல் பண்ண தான் நினைப்போமே தவிர ஸோ நம்ம வச்சுக்க போகிறது கிடையாது. ஸோ இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ முன்னாடி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு புக்கு கிடைக்கும். இது வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ண புக்கு. நீங்கள் என்ன மீடியத்தில் வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த மீடியத்துலேயே உங்களுக்கு வந்து இந்த புக்கு கிடைக்கும். அடுத்தது TET social study notes. So இது வந்து தமிழ் மீடியத்தில் மட்டும் அவைலபிளாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் ஒன்னில் சிக்ஸ்த்து டு எயித்து கவர் ஆகிடும். வால்யூம் டூவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து டு டென்த்து கவர் ஆகிடும். ஸோ ரெண்டு புக்கு வரும். ஸோ ஒரு புக்கோடைய காஸ்ட்டுன்னு பார்த்தா கூட உங்களுக்கு வந்து எப்படியும் வந்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்டிலே முடிஞ்சிருது. ஸோ ஆல்மோஸ்ட் இது ரெண்டு புக்குமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா. So no delivery charge. So நீங்கள் வந்து டெலிவரிக்காகலாம் வந்து கொரியர் சார்ஜ், எக்ஸ்ட்ரா சார்ஜ் அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவும் வாங்கலை. ஸோ இந்த புக்குக்கான பேமெண்ட் ஸோ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். ஸோ தமிழ் மீடியமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த புக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போது TET பேப்பர் டூக்கான நம்மக்கிட்ட இருக்க study material plus previous year question paper, so இதுக்கான ப்ரைஸ் டீட்டெயிலை பற்றி நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போது புக்கை நீங்கள் ப்ளேஸ் பண்ண போகிறீங்க, ஆர்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன புக்கை நீங்கள் ஆர்டர் பண்ண போகிறீங்களோ அதுக்கான ப்ரைஸ் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அதுக்கான ப்ரைஸை நீங்கள் வந்து கூகுள் பேயில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கூகுள் பே நம்பர் இங்கே நான் கீழேயும் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொருடைய அந்த அந்த புக்கு கீழவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்னுடைய GPay, PhonePe, so WhatsApp number எல்லாமே நான் நம்பரும் இங்கே நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பேமெண்ட் பண்ணலாம். ஸோ பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சென்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது எந்த புக்கை நீங்கள் வந்து ஆர்ட்ரு பண்ணியிருக்கீங்க, ஸோ ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் அப்படின்னா என்ன சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் ஆர்ட்ரு பண்ணியிருக்கீங்க, இல்லை ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னா என்ன மெட்டீரியலை நீங்கள் ஆர்ட்ரு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் கிளியராக மென்ஷன் பண்ணணும். அப்படி இல்லையா டேரெக்டாக கூட இந்த ஃபோட்டோ கூட நீங்கள் எடுத்து அனுப்பிச்சிடுங்க. ஸோ ஸோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எனக்கு இந்த இந்த புக்கு தான் வேணும் அப்படின்றத கூட ஸ்க்ரீன்ஷாட் போட்டால் கூட ஓகே தான், நோ ப்ராப்ளம். ஸோ என்ன புக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போடுறீங்களோ அந்த புக்கு உங்களுக்கு வரும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில், அதுக்கப்புறம் பின்கோட் நம்பர், ஸோ உங்கள் நேமு, உங்கள் உங்களுடைய உங்களுக்கு என்ன அட்ரஸை நீங்கள் வந்து தெளிவாக கொடுக்கணுமோ அதை வந்து கிளியராக நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன மீடியத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, சப்போஸ் மீடியம் மென்ஷன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படின்றத கிளியராக நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதுக்கு அடுத்தது ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம MESMERIZE ACADEMY WhatsApp number இதுதான். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கிளியராக உங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், என்ன புக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, இது எந்த மீடியத்தில் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, ப்ளஸ் அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட். ஸோ இது எல்லாமே நீங்கள் கிளியராக கொடுத்துட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கொரியரில் அமுச்சு விட்ருவோம். ஸோ கொரியர் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெண்டு கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. ஒன்று ப்ரொஃபஷ்னல் கொரியர் சர்வீஸும் இருக்குது, இன்னொன்று எஸ்டி கொரியர் சர்வீஸும் இருக்குது. ஸோ ரெண்டுத்தில் உங்களுக்கு வந்து எது வேணும்னாலும் நீங்களே கூட சூஸ் பண்ணி எனக்கு இதில் தான் நீங்கள் சென்ட் பண்ணணும்னு சொன்னாலும் நான் சென்ட் பண்ண தயார். இல்லை அப்படின்னா நாங்களே வந்து ஏதோ ஒரு கொரியரில் சென்ட் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் பேமெண்ட் பண்ணி டூ த்ரீ டூ ஸோ ரெண்டு நாள்லேருந்து மூணு நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து வர மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வேறு எதனா டவுட் இருக்குது, இதை தவிர்த்து வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கீழே கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில் கேட்டுட்டு புக்கை ஆர்டர் போட்டுக்கோங்க. Thank you.